பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, அன்பு நெஞ்சங்களே, கடந்த சில நாட்களுக்கு முன்பு சூன்யத்தை பற்றி ரெண்டு பதிவுகள் நான் வெளியிட்டிருந்தேன். சூன்யத்தை சுட்டு பொசுக்கும் சூறாக்கள் துவாக்கள் என்ற தலைப்பில் நான் வெளியிட்டிருந்தேன். சரியான ஒரு வரவேற்பு. நிறைய மக்கள் முதல் பாகத்தையும் பார்த்தனர், இரண்டாம் பாகத்தையும் பார்த்தனர். தேவைப்படக்கூடிய மக்கள் அந்த பாகத்தை பாருங்கள். நிறைய பார்வையாளர்களை அது ஈர்த்தது, நிறைய மக்களை அது எனக்கு பெற்று தந்தது. இதற்கு நான் நெஞ்சம் நிறைய சந்தோஷப்பட்டாலும் ஒரு பக்கம் என் உள்ளத்தில் ஒரு விதமான ரண வேதனை ஏற்பட்டது. யாரப்பே, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். பாவம் அறியாத குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, பாவம் அறியாத பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர், நலிந்த வயோதிகர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதனால்தான் நான் சொன்னேன், நாய்களை விட கேவலமானவர்கள். இந்த நாய்களை விட கேவலமானவர்கள் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை இஸ்லாத்திலிருந்து வெளியேறி செய்கிறார்கள்? இஸ்லாத்துக்குள்ள எவனும் பெரும்பாலும் இந்த காரியத்தை பண்றதில்லை. இஸ்லாத்துக்குள்ள, அதாவது சூனிய வைப்பவனை சொல்றேன், சூனிய வைப்பவன் இஸ்லாத்துக்குள்ள ஒரு ஆலிமாகவோ வேறு வகையான ஒரு குருவாகவோ இருப்பதில்லை, பெரும்பாலும் இருப்பதில்லை. அப்படி ஒருத்தன் இருந்தான்னு சொன்னா இஸ்லாத்திலிருந்து வெளியேறினவன் அர்த்தம். அவன் வேடம் வேணா முஸ்லீமா இருக்கலாம். சிகரெட்டு சொல்லக்கூடிய சூனியம் வைப்பதை தொழிலாக கொண்டவன், காசுக்காக சூனியத்தை வைப்பதை தன்னுடைய வருமானமாக ஆக்கி கொண்டவன். நான் சொல்லுவேன், மலத்துல கிடக்கிற புழுக்களை திங்கிறவன் போல. மலம் திங்கிறது இல்லை, மல மலம் அழுகி போயிருச்சுன்னு சொன்னா அசிங்கம் வந்து ஒரு ஒரு நாளைக்கு பிறகு அதுல புழுக்கள் உண்டாகும் இல்லையா? அந்த புழுக்களை கொத்து கொத்தா சாப்பிடுறவன் இந்த சூனியை வைப்பவன். சகோதரர்களே, இதை நம்பி போறான் பாருங்க. இந்த மாதிரி குடும்பத்தை பிரிச்சு விடுறதுக்கும், மன அமைதியை குலைப்பதற்கும், வாழ்க்கையில ஒருத்தங்களை நிம்மதி இல்லாம ஆக்குவதற்கும், காசு கட்டுறதுக்காக பஸ் ஏறி லைர் ரயில் ஏறி டூ வீலர்ல போறான் பாருங்க. அவன் அத்தனை பேருமே அந்த மலை புழுக்கள் இருக்குது பாருங்க, அந்த மலை புழுக்களை விட கேடு கெட்டவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாவங்களுடைய பட்டியலை வகைப்படுத்தும் போது தாய் தகப்பனை நிந்தனை செய்பவனும் ஷிர்கு செய்பவனும் சூனியக்காரனும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டாங்க. சூனியம் பண்றவன் எத்தனை தொழுகை தொழுதாலும் அவனுடைய இபாதத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது டிக்ளேர் பண்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் எவ்வளவு பெரிய ஆபிதாக இருந்து அப்படியே தொழுது உருகி ஒரு பக்கம் சூனியத்தை பண்ணிக்கிட்டு ஒரு பக்கம் அல்லாஹ்வை, இது இது ஒரு வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா ரப்புல் ஆலமீனுடைய அந்த ஆங்கார தன்மை இருக்குது பாருங்க. ஒரு அடியானை இப்படி இப்படி வைக்கணுன்ற அந்த தக்தீர், அந்த தக்தீர்ல ஒரு செல்லா காசா இருக்கக்கூடிய அந்த அற்பன் என்ன பண்றான்னு சொன்னா கை வைக்க பார்க்கறான். இவன் விதியை நம்ம இப்படி மாத்திடுவோம், இவன் விதியை நம்ம அப்படி மாத்திடுவோம், அந்த பொம்பளையை நிம்மதி குலைவாக்கிடுவோம், இவனை இப்படி ஆக்கிடுவோம், அவனை அப்படி ஆக்கிடுவோண்டு படைத்தவன் செய்யக்கூடிய தக்தீர்ல கை வைக்கக்கூடிய இவன் மல புழுக்களை விட கேவலமானவன். சகோதரர்களே, இந்த மிருகங்கள் முஸ்லிம் போர்வைக்குள் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் பெரிய வேதனைக்குள்ளும் வேதனை. ஒரு ஃபாத்திமாவாக, ஒரு ஒரு அப்துல் ரஹ்மானாக, ஒரு ஆயிஷாவாக வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் பெரிய வேதனையிலும் வேதனை. கந்தமுத்தும் காத்தமுத்தும் மாரிமுத்தும் மல்லிகாவும் பிரியாவும் வைக்கல, இது நமக்குள்ளே வைக்கிறான். சூனியம் சம்பந்தம் இல்லாத, சூனியத்தின் பக்கம் தலை வைத்து படுக்க விடாத இந்த புனிதமிகுந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு அந்த காரியத்தை செய்யும் போது இவனை எதால் அடிச்சா தகும், இவன் எதால் அடிச்சா தகும். ஒரு மூமினை கொலை செய்வதற்கு சமங்க, ஒரு மூமினை கொலை செய்வதற்கு சமம் அவனை திட்டுறது, அவனை திட்டுறது, அவனை சபிக்கிறது. அப்ப சூனியம் வைக்கிறது கண்டந்துண்டமா வெட்டுறதுக்கு சமம். அந்த மாதிரி வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. கமாண்ட் வருது, அல்லாஹ் பாதுகாக்கணும். எனக்கு அப்படியே கண்கள்ல இருந்து கண்ணீர் வருகிறது அந்த மக்களுடைய கமாண்டை பார்க்க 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 பார்க்க. மனிதன் என்ற அடிப்படையில் என்னால் தாங்க முடியல. ஒரு சகோதரி சொல்றாங்க, ஹஸ்ரத் தொடர்ந்து எனக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்குது, அந்த வகையில குடும்பத்துல ஒரே பிரச்சனை, என் தகப்பன் கூட இறந்துட்டாங்க அந்த சூனியத்தினால அப்படின்றாங்க. ஒரு சகோதரர் சொல்றாரு, ஹஸ்ரத் எங்களுக்கு தொடர்ந்து சூனியம் வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த சூனியத்தினால கடை வியாபாரம் இல்லாமல் போய்விட்டது, காலம் முழுக்க நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நாங்க தற்கொலை பண்ற அளவுக்கெல்லாம் போயிட்டோம் அப்படின்ட்டு. இவ்வளவு பெரிய வேதனை சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு இதுதான் வேலையா? இது என்ன காலம்? இது நவநாகரீகம் பெருகி கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுலையும் எழுபதுலையும் எண்பதுலையும் கையில எடுத்த பண்டாசு சூனியத்தை எடுத்து கையில வச்சுட்டு அலையிறியே, உனக்கெல்லாம் வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, ரோஷம் இல்லையா? சோறு தானே திங்கிறான் அந்த சூனியம் வைக்கிறவன், சோறுக்கு பதிலாக வேற எதையும் ஒண்ணு திங்கலையே. இது என்ன கொடுமை இது? ஒருத்தனுடைய நிம்மதியையும் ஒருத்தனுடைய அன்பை ஒருத்தனுடைய ராகத்தையும் ஒருத்தனுடைய சந்தோஷத்தையும் அழிப்பது அப்படின்றது வந்து சாதாரணப்பட்ட விஷயமா? ஒன்னும் கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க.
எந்த வகையிலையும் படை, நான் அதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், தெய்வத்தின் வார்த்தைகளுக்கு முன்பு இந்த மனித பதர்களின் இந்த போன்ற சூழ்ச்சிகள் பஸ்பமாக்கிவிடும். தெய்வத்தின் வார்த்தைகளுக்கு முன்பு இந்த மனித பதர்களின், நான் சொன்னேன் அல்லவா, மிருகங்களை விட கேவலமான இவர்களின் சூழ்ச்சிகளும் சூனியமும் பஸ்பமாகிவிடும். கவலைப்படாதீங்க. இந்த ஆயத்தை இனிமேல் கையில் எடுங்க, இந்த ஆயத்தை தினசரி ஓதுங்க, நிச்சய வெற்றி அல்லாஹ் உங்களுக்கு தருவான். மனதர், நீங்க வந்துகிட்டு கமெண்ட்ல வந்துட்டு நீங்க சூனியத்தை எடுப்பீங்களா, நீங்க கந்திஷ்டிக்கு பார்ப்பீங்களா, நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு மருந்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் ரெண்டு நாள்ல எல்லாம் முடியக்கூடிய காரியம் அல்ல. அந்த படுபாதகர்கள், நான் இன்னொரு காணொலியில உங்களுக்கு நான் விளக்கமா சொல்றேன், என்னென்ன சூனியம் என்னென்ன பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்றது இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில நான் உங்களுக்கு விளக்குறேன். நீங்க கையில் எடுங்க இந்த ஆயத்தை, இந்த ஆயத்தை கையில் எடுங்க. கண்ணியத்திற்குரிய மகாபெரிய சக்கரவர்த்தி பனி இஸ்ரவேலர்களின் மிகச்சிறந்த சுதந்திர மகன் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களும் சூனியக்காரர்களும் போராடக்கூடிய நேரத்தில் அந்த சூனியக்காரர்களை படைத்த ரப்புல் ஆலமீன், அந்த படைத்த இறைவன் தெய்வ சக்தி, அந்த சூனிய சக்தியை அழித்ததை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறார். அந்த ஒரு ஒரு நிகழ்வை, அந்த ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதி மருத்துவம் செய்ய சொல்லப்படுகிறது. நீங்க பாப்பீங்களா, நீங்க பாப்பீங்களா, நான் எனக்கு தெரியாது. அது நான் கிதாபிலே பார்க்கக்கூடிய செய்தியை என் நேயர்களான நீங்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக நான் தருகிறேனே ஒழிய இந்த துறையில் நான் இல்லை. தல்சமாத் என்று சொல்லக்கூடிய ஓதி பார்க்கக்கூடிய துறையில் நான் கிடையாது. அதனால் என்னிடத்தில் ஆலோசனை பெறுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரஹமத் செய்வான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, இந்த ஆயத்தை கையில் எடுங்கள். ஸ்கிரீனிலும் தருகிறேன், உங்களுக்கு சொல்லவும் செய்கிறேன். கண்டிப்பாக இதை எழுதுங்கள். அல்லாஹுடைய வார்த்தை, இந்த வார்த்தையின் அர்த்தத்தை நீங்கள் புரிந்துணரும் போது உங்களுக்குள் இரத்த நாளங்களில் உற்சாகம் பீறிடுவதையும் உத்வேகம் பீறிவிடுவதையும் சக்தி பிறப்பதையும் வீரம் பிறப்பதையும் உங்களால் உணர முடியும். எழுதுங்கள். குல்னா லா தஹஃப் இன்னக அன்தல் அஅலா வ அல்கி மா ஃபீ யமீனிக தல்கஃப் மா ஸனஉ இன்னமா ஸனஊக இன்னமா ஸனஉ கைது சாஹிர் வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைஸு அதா. இந்த மாதிரி எழுதி கொள்ளுங்க. இப்ப மீனிங்க்கு வாங்க. என்ன பாருங்க, என்னை உற்று நோக்குங்கள். ரப்பின் வார்த்தைகள் எந்த அளவுக்கு ஒரு ஒரு விதமான உற்சாகத்தையும் இரத்த நாளங்களில் வீர முழக்கத்தையும் இரத்த நாளங்களில் வீரத்தையும் இரத்த நாளங்களில் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தருகிறது என்பதை நீங்கள் பாருங்கள். சூனியத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் கவலைப்படக்கூடாது என்பதற்கு இந்த ஆயத்தை விட சிறந்ததை உலகத்தில் நான் கண்டுபிடிக்கல. இப்ப மீனிங்க பாருங்க. குல்னா லா தஹஃப், நாம் மூசாவுக்கு சொன்னோம். மூசாவுக்கு சொன்னோம் சொன்னா உலகத்துல பாதிக்கப்பட்ட அத்தனை மக்களுக்கும் சொல்கிறோம், அத்தனை மக்களுக்கும் சொல்கிறோம். மகா பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய நான், இறைவனாக இருக்கக்கூடிய நான், லா தஹஃப், நீ பயப்படாத, நீ பயப்படாத, நீங்க பயப்படாதீங்க. இன்னக அன்தல் அலா, அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய, ரப்பின் வார்த்தைகளை சுவாசிக்கக்கூடிய, அவன் வார்த்தைகளை வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மூசாவே, நீங்கள் தான் உயர்ந்தவர். இன்னக அன்தல் அலா, அதே போல நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இன்னக அன்தல் அலா, பாதிக்கப்பட்ட மக்களே நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். உலகத்தில் உங்களுக்கு கஷ்டம் தரப்பட்டாலும் மறுமை நாளில் பாதிப்பை கொடுக்கப்பட்டதனால் நீங்கள் மறுமை நாளில் உயர்ந்தவர்கள். ஏன்? இந்த உலகத்திலும் இன்ஷா அல்லாஹ் உயர வைப்போம். அதுக்கடுத்து பாருங்க, வஅல்கி மா ஃபீ யமீனிக, உங்களுடைய கையில இருக்கக்கூடியதை கீழே போடுங்க. நீங்க என்னென்ன ஓத சொல்லணும்னு சொல்லி பணிக்கப்பட்டிருக்கிறீங்களோ அதை ஓதுங்க. நாம இப்படி எடுத்துக்கிறணும். வஅல்கி மா ஃபீ யமீனிக தல்கஃப் மா சனஉ, அவங்க செஞ்சதை ஃபுல்லா இது என்ன செஞ்சுக்கிறோம், பாத்துரும், வேலை பாத்துரும். இன்னமா சனஉ கைது சாஹிர், அவங்க செய்யறது ஃபுல்லா சூனியத்துடைய சூழ்ச்சி தான். செத்து போறவன் அவன், அவன் நாளைக்கு செத்து போகக்கூடிய மனிதன். அவ சக்தி பெருசா? அவ சக்தி நிலையானதா? நிரந்தரமானதா? நீ ஏன் கவலைப்படுற? இன்னமா சனவு கைது சாஹிர், அவன் மனித மனிதனுடைய சூழ்ச்சியில் ஒன்றுதான் இந்த சூனியம் என்பதெல்லாம். ஷைத்தான் அந்த எச்சையினால் போடப்பட்ட எச்சங்கள் தான் இந்த சூனியம் எல்லாம். வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைசு அதா, எந்த காலத்திலும் சூனியக்காரன் வெற்றி பெறவே முடியாது. அவன் முஷ்ரிக்கு, அவன் காஃபிர். அவன் என்ன பேரை வச்சு காபத்துல்லாலேயே போய் கதியா கிடந்தாலும் சரி, சூனியம் என்ற அந்த பலாய் முசீபத்தை கையில் எடுப்பவன் காஃபிர். வலா யுஃப்லிஹு ஸாஹிரு ஹைசு அதா, அவன் என்னத்தை கொண்டு வந்தாலும் எந்த காலத்திலும் அவன் வெற்றி பெற முடியாது. எங்கிருந்து வந்தாலும் சரி, அந்த சூனியம் எங்கிருந்து வந்தாலும் சரி, எந்த காலத்திலும் சூனியம் வெற்றி வராது. இதை உள்வாங்கி ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். கவலைப்படாதீங்க, கண்ணீரோடு ஓதுங்க. ரப்பின் வார்த்தைகள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த சோர்வையும் இயலாமையையும், முடியவில்லையே, என்னால் செய்ய முடியவில்லை என்ற அந்த சக்தி குறைபாடையும் நீக்கட்டும். இறைவனின் அருள் உங்கள் மீது விழட்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நீங்கள் பரப்புங்கள். இந்த வார்த்தைகள் அந்த கேடுகட்டவர்களுடைய அந்த சூனியத்தின் சூழ்ச்சியை சுட்டு பொசுக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.